எண்ணூர் அருகே தனியார் நிறுவனத்திற்கு கடல் வழியாக செல்லும் குழாயில் கசிவு ஏற்பட்ட நிலையில் அமோனியா வாயு காற்றில் பரவி 30க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் நிறுவனத்தின் அமோனியா சேமிப்பு கிடங்கு ஒன்று இயங்கி வருகிறது. கடற்கரையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கப்பல்களிலிருந்து இந்த ஆலைக்கு திரவ அமோனியா கடலுக்கடியில் பதிக்கப்பட்ட குழாய் வழியாக கொண்டு வரப்படுகிறது. இந்த குழாய் நள்ளிரவில் வாயு கசிவு ஏற்பட்டதால் அமோனியா காற்றில் கலந்து சின்னக்குப்பம், பெரியகுப்பம், நேதாஜி நகர், பர்மா நகர் ஆகிய பகுதிகளில் கடும் நெடியுடன் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம் மற்றும் தேவாலயங்களில் தஞ்சம் அடைந்துள்ளனர். 30க்கும் மேற்பட்டவர்கள் தனியார் மருத்துவமனையில் மூச்சுத்திணறல் காரணமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 2 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அந்த அமோனியா கலந்ததுனால மீனவருடைய வாழ்க்கை இனிமேல் என்ன ஆகுமோ தெரியல. ஆனா தொழிலுக்கே போக முடியாதுங்க. எல்லாமே செத்து போய் மதத்துல இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. இன்னும் இருக்க இருக்க என்ன ஆகும்னு தெரியல. நான் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இப்ப நாங்க இருக்கோம். மீனவரோட வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் கடலுக்கே நாங்க போக முடியாது. கடல்ல போய் சம்பாதிக்க முடியாது. உள்ள யார் யார் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு தெரியல. யாருமே ஊர்ல இல்ல. ஏன்னா இப்ப ஊர்ல இப்ப கொஞ்ச நேரத்துல நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு ஆம்புலன்ஸ்ல ஒருத்தர் கூட்டிட்டு வந்தாங்க. அவர் எங்க ஊருக்காரர் தான், பெரிய ஊருக்கு பண்ணாங்க. இது இப்ப மட்டும் கிடையாது. நார்மலா வந்து நாங்க கம்பெனிக்காரர்கிட்ட ஃபைட் பண்ணாத நாளே கிடையாது. இது அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா இருந்து எவிடன்ஸ் கொடுத்தா ஒருத்தன் என்ன ஆகணும் அந்த மாதிரி நைட்ல இருந்து அதிகமா திறந்து விட்டுட்டு எங்களை ரொம்ப உயிர் பயத்தை காட்டியிருக்காங்க. இஏடி பேரி கம்பெனி, கோரமண்டல் இந்த கம்பெனி ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் இப்போ நாங்க. ஆனா எங்களால் தொழில் பண்ண முடியாது.